இன்றைக்கி பன்னீரை வச்சு ஒரு snacks பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சர்க்கரை ஏலக்காய் போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. அப்புறம் க்யூப் க்யூபாக வெட்டி வச்சுருந்த பன்னீரையும் அதுக்குள்ளே போட்டுட்டு அந்த சர்க்கரை தண்ணியோடு நல்லா அது ஜெல்லாகி ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு ஒரே ஒரு சுற்று சுற்றி சுற்றி எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பன்னீர் பால்கோவா ரெடி ஆயிருங்க. அதுக்கப்புறமா ப்ரெட் எடுத்து எட்ஜஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெட் மேலே வந்து அந்த பன்னீர் பால்கோவா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே இன்னொரு ப்ரெட்டை வச்சுட்டு அப்புறம் வந்து சப்பாத்தி கட்டையால் அதை உருட்டி ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் பால் எடுத்துக்கிட்டு அதில் வந்து குங்குமப்பூ கஸ்டர்ட் மில்கை வந்து நல்லா வந்து கலக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு பேனில் வந்து கொஞ்சோண்டு பால், சர்க்கரை, அந்த கஸ்டர்ட் மில்க் குங்குமப்பூ கலந்து வச்சதையும் போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டு நல்லா சுண்டினதுக்கு அப்புறமா எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொரு பேனில் நிறையா நெய் விட்டுட்டு நம்ம தேய்ச்சி வச்சுருந்த அந்த ப்ரெட்டையும் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான பன்னீர் பால்கோவா ப்ரெட் ரெடி ஆயிருங்க. இதை அப்படியே சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கஸ்டர்ட் மில்கில் எடுத்து வச்சிருந்த பவுல பாலையும் போட்டு நல்லா சாப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.